தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தினுடைய பொருளாதாரம் குறித்து மக்கள் மத்தியில பலத்த சந்தேகம் உள்ளது. குறிப்பாக அதில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இருமேனி அந்த சிறுமியர் இல்லம் இல்லாத ஒரு சிறுமியர் இல்லம் இருப்பதாக கணக்கு காட்டினீர்கள். அதுபோக மதுரையில் ஒரு சிறுமியர் இல்லம் இல்லாத ஒரு சிறுமியர் இல்லத்தை அதையும் கணக்கு காட்டி கிட்டத்தட்ட ஒரு ஏழு கோடி ரூபாய் கணக்கு வராத கணக்கை காட்டு காட்டியிருக்கிறீர்கள். அது சம்பந்தமாக பல இடங்களை நம்ம கேள்வி கேட்டோம். அது நீங்கள் வந்து முறையாக நீங்கள் அதுக்கு உண்டான பதில் கொடுக்கல.
சரி
அது விவாதத்திற்கு உண்டான பதிலும் நீங்கள் அதுக்கு நீங்கள் செவி சாய்க்கவும் இல்லை.
சரி
ஒற்றை வரியாக அல்லாஹ் அல்லாமை சத்தியமாக நாங்கள் எதையும் எடுக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு போறீங்க. அது அந்த பதில் அதுக்கு பொருத்தமாக இருக்காது. சொன்னால் ஆதாரம் உள்ள ஒரு செய்திக்கு சத்தியம் ஏற்கப்பட மாட்டாது.
சரி.
அது நேரடி விவாதம் மூலியமாகத்தான் நிரூபிக்க வேண்டும். அப்ப ஜமாத் மீது இத்தனை
ம். விவாதத்துக்கு யார் கூப்பிட்டா? விவாதத்துக்கு நீங்கள் கூப்பிட்டுருந்தீங்களா?
ஆமாம், நான் கூப்பிட்டிருந்தோம்.
நீங்கள் யார்கிட்ட யாரை?
நாங்கள் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துடைய மாநில தலைமையை
சரி, நீங்கள் தனி நபராக கூப்பிட்டுருந்தீங்களா?
இல்லை, N T F சார்பாக நிர்வாகிகளாக நாங்கள் கூப்பிட்டிருந்தோம்.
N T F. சரி, ஓகே. ஆ.
அப்போ அதற்கு உண்டான எந்த பதிலும் இல்லாமல் இருந்துச்சு. அப்போ பொருளாதாரம் சம்பந்தமாக மக்களுக்கு பகிரங்கமாக தெளிவுபடுத்தக்கூடிய கடமையில் இருக்கக்கூடிய நீங்கள் அல்லாஹ் மீது சத்தியமாக நாங்கள் எடுக்கலை அப்படின்ற ஒற்றை வார்த்தையில முடிச்சிட்டீங்க.
ம். சரி.
ஆதாரம் இல்லாத செய்திக்கு தான் சத்தியம் தேவைப்படும். ஆதாரம் உள்ள செய்திக்கு விவாதத்தின் மூலியமாகத்தான் மக்களிடத்துல நிரூபிக்க வேண்டும்.
ம்.
காரணம், இது மக்களுடைய பணம்.
சரி. அதாவது சகோதரர் பொருளாதாரம் தொடர்பான ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். பொதுவாக இந்த எளிய மார்க்கம்ங்கிற நிகழ்ச்சி மார்க்கம் சம்பந்தமான ஜமாத்தினுடைய நிலைப்பாடு, நம்ம அரசியலில் மற்ற மற்ற பொதுவான கருத்துக்கள் சொல்லக்கூடிய, அரசியல் சார்ந்து நம்ம சொல்லக்கூடிய கருத்துக்கள், நிலைப்பாடுகள், அது குறித்து கேள்வி எழுப்பப்படுவதற்குண்டான ஒரு நிகழ்ச்சி தான். அந்த மாதிரியான கேள்விகள் தான் பெரும்பாலும் மக்களும் கேட்பாங்க. அப்படி தான் இந்த நிகழ்ச்சிகளின் மூலமாக மக்கள் பயன்பெற்று கொண்டு இருக்கிறார்கள். இதில் இப்போ சகோதரர் கேட்குறது அந்த கேட்டகரியில் ஒரு கேள்வி கேட்கல. ஜமாத்தில் உள்ள ஒரு ஒரு மார்க் நிலைப்பாடு சார்ந்தோ அல்லது நம்ம சொல்லியிருக்கிற அரசியல் தளத்தில் நாம் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சார்ந்தோ கேள்வி எழுப்பலை. மாறாக ஜமாத்தில் கடந்த காலங்களில் நடைபெற்ற ஒரு நிகழ்வு தொடர்பாக கேள்வி எழுப்புறார். இருந்தாலும் இது பதில் சொல்லப்பட வேண்டிய ஒரு கேள்வி தான், அதில் மா மாற்று கருத்து இல்லை. என்ன கேட்குறாருன்னு சொன்னால், பொருளாதாரம் தொடர்பாக தான் கேட்குறாரு. தௌ ஜமாத்தினராகிய நீங்கள் பொருளாதாரத்தில் மோசடி பண்ணிட்டீங்க, தௌ ஜமாத்தினராகிய நீங்கள் பொருளாதாரத்துல நிறைய கள்ள கணக்கு, தவறான கணக்கு காட்டியிருக்கிறீங்க, இல்லாத சிறுமியர் இல்லத்தையெல்லாம் இருக்கிற மாதிரி காட்டியிருக்கிறீங்க, இல்லாத சிறுவர் இல்லங்களையெல்லாம் இருக்கிற மாதிரி காட்டியிருக்கிறீங்க. இப்படி நிறைய பொருளாதார மோசடி தொடர்பான ஒரு குற்றச்சாட்டு உங்கள் மீது சொல்லப்பட்டு அதற்கு விவாத அழைப்பும் விடுக்கப்பட்டு நீங்க அதுக்கெல்லாம் பதில் சொல்லாம சாதாரணமா கடந்து போறீங்களே, இது சரியா அப்படின்னு கேட்குறாங்க. பொதுவாக நம்ம யார் விவாதத்திற்கு அழைத்தாலும் அவருடைய விவாத அழைப்பை ஏற்று அதற்கு பதில் சொல்லக்கூடிய நிலையில தான் அல்லாஹ் நம்மளை வச்சிருக்கிறான். அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும், அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இப்ப இந்த பொருளாதார குற்றச்சாட்டுங்கிறது முத எந்த பின்னணியில வருதுங்கிறத நீங்க பார்க்கணும். புத்தம் பொதுவாக இந்த ஜமாத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கிளை நிர்வாகியோ அல்லது ஒரு மாவட்ட நிர்வாகியோ அல்லது ஒரு கிளை உறுப்பினருமோ அல்லது இந்த ஜமாத்துக்கு நன்கொடை தரக்கூடிய நபர் யாருமோ யாராவது ஒருத்தவங்க வந்து நீங்க பொருளாதாரத்துல மோசடி பண்ணிட்டீங்க, அதுல எங்களுக்கு சந்தேகமா இருக்குது, நீங்க இப்ப எந்தெந்த அடிப்படையில மோசடி பண்ணிருக்கிறீங்க என்று ஆதாரத்தோட சொல்லி அல்லது அவங்களுடைய சந்தேகத்தை எங்களிடத்துல கேட்பார்களே ஆனால் அவர்களுக்கு விளக்கம் சொல்பவர்களாகத்தான் நம்ம இருந்திருக்கிறோம். அப்படித்தான் க ஒவ்வொரு காலகட்டங்களையும் விளக்கம் சொல்லப்பட்டும் வந்தது. இப்ப சொல்லப்படுகிற இந்த கடந்த ஒரு மூன்று வருட காலத்திற்கு நெருக்கத்துல இருந்து சொல்லப்படுறதா சொல்றாருல, இந்த பொருளாதார குற்றச்சாட்டு என்பது யார் மூலமாக சொல்லப்படுதுங்கிறத தான் நீங்க கவனிக்கணும். இப்ப சகோதரர் சொல்றாருன்னா சகோதரரே வந்து நம்ம ஜமாத்துல ஏதாவது ஒரு முறைகேடு நடந்ததை கண்டுபிடிச்சி அது ஆதாரத்தோட கையும் களவுமா பிடிச்சி நீங்க என்னென்ன விஷயத்துல இப்படி முறைகேடு பண்ணிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாருன்னா அவருக்கு நம்ம அன்றைக்கே விளக்கம் கொடுத்துருப்போம். இது அப்படி சொன்ன அவர் கண்டுபிடிச்சி சொல்லக்கூடிய ஒண்ணும் கிடையாது. இது சொல்றது யாரு? இந்த ஜமாத்துல இவ்வளவு காலமும் மாநில தலைவராக பொறுப்பேற்று இந்த ஜமாத்துல எல்லாமுமாக இருந்த, குறிப்பாக இந்த ஜமாத்துல நிர்வாகியாக மாநில தலைவராக இருக்கின்ற பொழுதே பாலியல் குற்ற குற்றச்சாட்டுக்கு உள்ளாகி அது ஆதாரபூர்வமாக அடிப்படையில் நிரூபிக்கப்பட்டு அவரே ஒப்புக்கொண்டு நடவடிக்கை எடுக்கப்பட்ட இந்த ஜமாத்திலிருந்து தூக்கி வீசப்பட்ட பிஜே என்பவரால் சொல்லப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு. அது அடிப்படையில் நம்ம முதல் புரிந்து கொள்ளணுமா இல்லை? எங்கிருந்து இந்த குற்றச்சாட்டு வருதுங்கிறத நம்ம முதல் தெரிஞ்சுக்கணும். அப்ப பிஜேங்கிறவர் தான் இந்த குற்றச்சாட்டை சொல்றாரு. எப்ப சொல்றாரு? நீங்க இதுக்கு கூடுதலா நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இந்த ஜமாத்தின் மீது பொருளாதார குற்றச்சாட்டு என்பது யார் யாரெல்லாம் இந்த ஜமாத்திலிருந்து நடவடிக்கைக்கு உள்ளாக்கப்படுறாங்க, பொருளாதார மோசடியில நடவடிக்கைக்கு உள்ளாக்கப்பட்டவர்கள், பாலியல் ரீதியாக ஆதாரத்தோட கையும் களவுமாக அம்பலப்பட்டு நடவடிக்கை எடுக்க எடுக்கப்பட்டவர்கள், எப்ப இந்த ஜமாத்திலிருந்து அவங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு ஒதுக்கப்படுகிறார்களோ, மக்கள் மத்தியில தன்னுடைய செல்வாக்கை இழக்க ஆரம்பித்து விடுகிறார்களோ, அப்பந்தான் அவங்க மக்கள் மத்தியில என்னன்னு போய் போறாங்க, ஜமாத்து சரியில்லை. இருக்கிற வரையிலும் ஜமாத்து சரியில்லைன்னு அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இருக்கிற வரையிலும் இந்த ஜமாத்தில் எல்லாமுமாக இருக்கின்ற பொழுது பொருளாதாரத்துல எல்லாம் கரெக்டா இருக்கு, எந்த பொருளாதாரத்துல யாரும் கை வைக்க இயலாது அப்படின்னு வாக்குமூலம் கொடுக்கக்கூடியவர்கள், அப்படி சொல்லக்கூடக்கூடியவர்கள் எப்ப இந்த பொருளாதாரத்துல மோசடி பண்ணிட்டீங்கிற குற்றச்சாட்டு எப்ப வருது? நீ நம்ம நடவடிக்கை எடுத்து தூக்கி வீச வீசப்படும் போதுதான் இப்படியான குற்றச்சாட்டை சொல்றாங்க. பிஜே என்பவர் தான் இந்த குற்றச்சாட்டை சொன்னார். அவர் பாலியல் ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டதற்கு பிறகுதான் இந்த குற்றச்சாட்டை சொன்னார். இதுல அடிப்படையான சில கே விரிவாக நம்ம இதை நம்ம பேச விரும்பல. இது எல்லாமே அவர் கேட்ட கேள்விகள் அனைத்திற்குமே பொதுக்குழுவில் பதிலளிக்கப்பட்டு, ஒவ்வொரு மாவட்ட செயற்குழுவிலையும் பதிலளிக்கப்பட்டு, ஒவ்வொரு கிளை நிர்வாகிகளுக்கும் பொதுமக்களுக்கும் பதிலளிக்கப்பட்டு வீடியோவாக இருக்கு. நம்ம பேஸ்புக்ல வீடியோவாக இருக்கக்கூடிய ஒன்றை தான் கேட்கிறாரு. ஏதோ ஒரு புதுசு புதுசான ஒரு கேள்வியை இந்த ஜமாத்துல இந்த கேள்வியை ஒரு மாவட்ட நிர்வாகிகிட்ட கேட்டாலும் பதில் சொல்வார், கிளை நிர்வாகிகிட்ட கேட்டாலும் பதில் சொல்வார். அப்படிப்பட்ட ஒரு கேள்வியை தான் இவர் கேட்டிருக்கிறாரே ஒழிய ரொம்ப ஏதோ எதிர்கொள்ளாத ஒரு கேள்வி, இதுவரையும் சந்திக்காத ஒரு புதிய கேள்வியை கண்டுபிடிச்சு வந்து கேட்கல. நீங்க பொருளாதாரத்துல மோசடி பண்ணிட்டீங்க, இந்த கேள்வி கேட்ட உடனே நமக்கு ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டு, என்னடா இப்படி ஒரு குற்றச்சாட்டை சொல்லிட்டாங்களே நம்மளை பார்த்து, இது என்ன ரொம்ப அதிர்ச்சியா இருக்குதே, எங்க என்னன்னு தெரியல, என்ன குற்றம் என்ன சொல்றாங்களே தெரியலேங்கிற மாதிரி அதிர்ச்சி அடையக்கூடிய ஒரு கேள்வி இல்லை. மூணு வருஷமா கேட்டு புளிச்சு போன கேள்வி. மூணு வருஷமா இந்த இந்த கடந்த பாலியல் ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்பட்ட ஒரு தூக்கி வீசியாச்சு. அப்போதுல இருந்து ஒரே என்ன பலாதான், பொருளாதாரத்துல மோசடி பண்ணீங்க, பொருளாதாரத்துல மோசடி பண்ணீங்க, இந்த புலம்பலத்தை நம்ம தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கோம். இதை நம்ம உரிய விதத்துல எதிர்கொண்டோம். அல்லாஹ்வுடைய கிருபையினால உரிய விதத்தை நம்ம எதிர்கொண்டோம். அதுக்கு முன்பாக சில அடிப்படையான விஷயங்களை சொல்லிக்கிறோம். இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இந்த மோசடிங்கிறதே முதல் எந்த தொகையில் நாம் மோசடி செய்தோம் என்பது அவருக்கும் தெரியாது, சொன்ன அவருக்கும் தெரியாது. எவ்வளவு தொகையில நாங்க மோசடி பண்ணோம், எந்த தொகையை நாங்க எடுத்துக்கிட்டோம், எந்த தொகையை மாநில நிர்வாகிகள் பங்கீடு செய்தார்கள் என்பதை ஒரு தொகையை பிக்சடா வரையறுத்து இவ்வளவு ரூபாயை நீங்கள் செய்து விட்டீர்கள் என்று உண்மையில சொல்றோம். சொன்ன அந்த சகோதரருக்கும் தெரியாது. யார் இந்த குற்றச்சாட்டை உருவாக்குறாரோ அந்த பாலியல் ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்பட்ட பிஜேவுக்கும் தெரியாது. தொகையை சொல்லுங்க, தப்பா நினைச்சுக்காதீங்க, ஒரு தொகையை கேட்கிறேன். எவ்வளவு தொகையை நாங்க மோசடி பண்ணோம்?
இல்லை, நான் கேட்ட கேள்வி வேற, நீங்க சொல்ற பதில் வேற.
ஆஹ் அப்படிதான் சொல்வீங்க, அது பிரச்சனை இல்லை. நீங்க தொகையை சொல்லுங்களேன்,
இல்ல இல்ல அந்த ம மதுரையில சிறுவர் இல்லம் எங்கன்னு கேட்டேன். அதை நீங்க இந்த இடத்துல இருக்குன்னு சொன்னாங்க.
அது சொல்லிடுறோம், அது சொல்லிடுறோம் பாபா, எல்லாம் சேர்த்துன்னு சொல்லுவோம். நாங்க இப்ப மோசடி பண்ணிருக்கிறோம், அந்த தொகை எவ்வளவும் கேட்கணும்.
நான் மொத்த மோசடி செஞ்சேன்னு சொல்லலையே. வா சிறுவர் வா அந்த சிறுமியர் இல்லம் வாங்காததை வாங்கி கொடுத்ததா சொன்னீங்க சொல்லிட்டோம். அது வாங்கிறதா இருந்தா எந்த இடத்துல இருக்குங்கிறத நீங்க சொல்லலாம்.
இல்ல அப்ப தொகை, அதான் தொகை தெரியலங்கிறது தான்.
இல்ல தொகையில நான் தொ நான் நீங்க மோசடிக்கு இவ்வளவு அமௌண்ட்டு நான் சொல்லவே இல்லை.
சரி, அது எல்லாம் சேர்த்தான், அது எல்லாம் சேர்த்தான் பாபா சொல்லிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் கேட்டது சிறுமியர் இல்லம் எங்கேன்னு கேட்டேன். இந்த இடத்துல இருக்குன்னா அதுதான் பதிலா வேணும்.
அப்ப அது ஒண்ணுதான். அப்ப தொகையில நாங்க எதுவும் மோசடி பண்ணல,
இல்ல நீங்க ராமநாதபுரத்துல இருமேனியில ஆறு மாச காலம் செயல்பட்ட ஒரு இதை கிட்டத்தட்ட ஏழு வருஷமா செயல்பட்ட மாதிரி கணக்கு காட்டியிருக்கீங்க.
அது சொல்லிட்டீங்க. ஆ சரி
அது இப்ப இந்த மதுரையில வாங்காத நம்ம சிறுமியர்ல வரல, நம்ம தேடி பார்த்துட்டோம் இல்ல.
சரி
அப்ப அது இருக்குன்னு சொல்றீங்க இல்லையா, அது எங்க இருக்குன்னு கேட்கிறோம்.
சரி.
அப்ப இது இந்த இடத்துல இருக்குன்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா அது ஓகே. நீங்க இப்ப நீங்க வேற கதை சொல்லிட்டு வரீங்களே.
இல்ல இல்ல, அந்த கதை அந்த கதை தான் அது. கிளை கதை. நீங்க கிளையத்தான் சொல்லியிருக்கீங்க, நம்ம மூல கதையை சொல்லிக்கிட்டு இருக்கோம். நீ ஒரு கிளை கதையை சொல்லிட்டு இருக்கும்போது அதனுடைய ஒட்டுமொத்த மூலத்தை சொல்ல வேண்டியது இருக்குதா இல்லையா?
இப்போ அப்போ சரி, நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் வந்து அந்த சிறு இந்த ராமநாதபுரம் சிறுமியர் இல்லம், மதுரையில் உள்ள இல்லம் நீங்களே, அது ஒன்று தானா? பொருளாதாரத்தில் மோசடி செஞ்சோங்கிற குற்றச்சாட்டு உங்களுக்கு இருக்கா? அதை சொல்லுங்க.
இல்லை, இப்ப நீங்க கணக்கு ஆ
அது ஓகே பாபா, அதை சொல்லிட்டீங்க. பொருளாதாரத்தில் நாங்கள் மோசடி செய்ததான குற்றச்சாட்டு உங்களுக்கு இருக்கா இல்லையா?
இருக்கு.
இருக்கு. எவ்வளோ எவ்வளோ மோசடி பண்ணோம்?
ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் ரூபாய் செலவு காட்டியிருக்கீங்க, நிர்வாக செலவு.
இல்லை மொத்தமாக எவ்வளோ தொகைன்னு கேட்குறாங்க. மொத்தமாக ஒரு நாளைக்கெல்லாம் சொல்ல வேண்டாங்க, மொத்தமாக இத்தனை கோடி எடுத்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபுல் பிக்சரா தொகையை சொல்லுங்க.
கிட்டத்தட்ட ஒரு இருபது கோடி ரூபாய்க்கு மேல.
கிட்டத்தட்ட இருபது கோடிக்கு மேலே.
ஆமா.
அப்படி அதுதான், அதுக்கு தான் நம்ம கேட்குறோம். விளங்குதா உங்களுக்கு? இப்போ தொகை வந்துருச்சா? ஃபிக்ஸடான தொகை சொல்ல முடியல. கிட்டத்தட்ட இருபது கோடி ரூபாய்க்கு மேலே மாநில நிர்வாகிகள் வந்து கையாளல் பண்ணிட்டாங்க. அது உள்ளுக்குள்ளதான் இதெல்லாம் வருது. இந்த சிறுமிய இல்லாத கொஞ்ச காலம் மாத்திரமே இயங்கி கொண்டிருந்த சிறுமியர் இல்லம் அதை பல வருஷமா இயங்குற மாதிரி, பல வருஷமா தொடர்ந்து ரன் பண்ண மாதிரி காட்டி அதுல இருந்து பொருளாதாரத்தை திருட்டாங்க. அதான கம்ப்ளைண்ட். அதே மாதிரி இல்லாத இடங்களை எல்லாம் வாங்குற மாதிரி காட்டி அதுல இருந்து பொருளாதாரத்தை திருட்டாங்க அப்படின்னு பொருளாதாரத்தை இவர்கள் மாநில நிர்வாகிகள் எடுத்துக்கொண்டார்கள் என்று சொல்வதற்கு தான் இந்த கம்ப்ளைண்ட் சொல்லப்படுது. அப்படி இல்லாததையெல்லாம் கணக்கு காட்டி கணக்கு காட்டி மொத்தமா எவ்வளவு எடுத்துக்கிட்டோம்னு சொல்றாங்க, இருபது கோடிக்கு மேல, கிட்டத்தட்ட அதுவும் கிட்டத்தட்ட இருபது கோடிக்கு மேல இவங்க வந்து எடுத்துட்டாங்க. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, அந்த அந்த இல்லமாக இருக்கட்டும், மற்ற மற்ற முதியோர் இல்லங்கள் தொடர்பான கணக்கு விவரங்களாக இருக்கட்டும், எல்லாமே பொதுக்குழுல தெளிவுபட சொல்லப்பட்ட விஷயம். பொதுக்குழுல இவர் ஜமாத்தினுடைய கிளை நிர்வாகியாக இருந்திருப்பாரேயானால், பொதுக்குழுலையும் பங்கெடுத்திருப்பாரேயானால் மிக தெளிவாக எடுத்து சொல்லப்பட்ட ஒண்ணு. அதுல பொதுக்குழு நிர்வாகிகளுக்கு யாருக்கும் எந்த சந்தேகமும் இல்லை. எவ்வளவு மாதம் இயங்கியதாக காட்டப்பட்டதோ அந்த அளவுக்கு தான் கணக்கு காட்டியிருக்கிறோம். எந்தெந்த இல்லங்கள் சொத்துக்களாக இருக்கிறதோ அதைத்தான் சொத்துக்களாக இருக்குன்னு காட்டியிருக்கிறோம். எவை எவை செலவு செய்யப்பட்டவையாக இருக்கிறதோ அவைத்தான் செலவு செய்யப்பட்டவையாக காட்டியிருக்கிறோமே ஒழிய எந்த விதமான மோசடியும் நடைபெறவில்லை. இல்லாத ஒன்றை இருக்கிற மாதிரியோ, இருக்கிற ஒன்றை இல்லாத மாதிரியோ, ஆறு மாத காலம் மாத்திரமே இயங்கிய ஒன்றை ஆறு வருஷத்துக்கு இயங்குச்சு, அதுக்கு இவ்வளவு தொகை செலவாச்சு அப்படின்னு ஒரு பொய் கணக்கு காட்டப்பட்ட ஒரு சரித்திரமே கிடையாது. அப்படி ஒன்னே நடைபெறவில்லை. இன்னும் சொல்ல போனால் இவர் அந்த தொகை சொல்லிட்டாரா, முதல் எத்தனைனா ஆறு கோடி மோசடி பண்ணிட்டாங்க. அவருக்கே தெரியல பாவம், யார் குற்றச்சாட்டு சொல்ற பிஜேவுக்கே தொகை தெரியல. ஆறு கோடி, எட்டு கோடி, பத்து கோடி, பதினாலு கோடி, பதினாறு கோடி, இருபது கோடி, இப்படி இப்படியே போய்கிட்டு இருக்கு. இதுல சிம்பிளா நம்ம கேட்கறது என்னன்னா, ஜமாத்தில் அவர் தலைவராக இருந்த காலகட்டத்தில் முழு பொருளாதாரமும் அவரிடத்தில் தான் இருந்தது. எல்லா காசு பணமும் அவர்கிட்ட தான் இருந்துச்சு. இவர் சொல்றாரு, அந்த சிறுமியர் இல்லம், மற்ற மற்ற இல்லங்கள், முதியோர் இல்லங்கள், தாவா சென்று அனைத்திற்குமான பொருளாதார செலவினங்கள் அனைத்துமே அவர் புறத்திலிருந்து தான் எடுத்து செலவு செய்யப்படக்கூடியவையாக இருந்ததை ஒழிய, பொருளாளராக இருந்தாலும் சரி, இதர நிர்வாகிகளாக இருந்தாலும் சரி, காசு கூட அவங்ககிட்ட கொடுத்து தான் வச்சு வாங்கி தான் செலவு செய்து கொண்டிருந்தாங்க. அப்ப எல்லா காசு பணமும் உங்ககிட்ட தான் இருந்துச்சு. அவரே ஒப்புக்கொண்டிருக்கிறார். நடவடிக்கை எடுக்கப்பட்டதற்கு பிறகு, பாலியல் ரீதியாக குற்றச்சாட்டு உறுதியாகி நடவடிக்கை எடுக்கப்பட்டு தூக்கி வீசப்பட்டதற்கு பிறகு உள்ள காசையெல்லாம் நம்ம வந்து கொடுத்தோம் அப்படின்னா அவர் சொன்னார். அவர்கிட்ட இருந்து கொடுத்தோங்கிறதுனால அதனுடைய பொருள் என்ன? பொருளாதாரம் எல்லாமே அவரிடத்துல தான் இருந்தது. இருபது கோடிக்கு மேல மோசடி பண்ணதா இருந்தால் அவர் எவ்வளவு தந்திருக்கணும்? இருபது கோடிக்கு மேல மேல மோசடி பண்ணதா இருந்தால் குறைஞ்சது ஒரு ஐம்பது கோடி தந்திருக்கணுமா இல்லையா? ஐம்பது கோடி தந்திருந்தா தானே இருபது கோடிக்கு மேல மோசடி பண்றதுக்கு ஒரு கொஞ்சம் தொகையை ஒதுக்கணும். அதுக்கப்புறம் மிச்சமுள்ள தொகையில கணக்கு காட்டுற. ஏன்னா நம்ம கிளைக்கு ஒட்டுமொத்த கிளைக்கும் மாவட்ட நிர்வாகங்களுக்கும் நம்ம பகிரங்க அறிவிப்பு செய்யணும். என்ன அறிவிப்பு? இந்த பாலியல் ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்பட்ட கும்பல் மாதிரி நம்ம ஓடி ஒளியலை, தெளிவா நம்ம சொன்னோம். பொருளாதார குற்றச்சாட்டு சொல்றாரா, இது பொது வெளியில பேசப்பட வேண்டிய விஷயம் இல்லை, இது நம்ம நமக்கு மத்தியில் பேசப்பட வேண்டிய விஷயம். அதுக்காக தான் இப்படி சொல்றாரு. நீங்க யார் வேண்டுமானாலும் வாங்க, மாநில தலைமையகத்துக்கு வாங்க, கிளையில உள்ளவங்க வாங்க, மாவட்டத்தில் உள்ளவங்க வாங்க, எங்க கணக்கு வழக்க பாருங்க, என்னென்ன உங்களை இவர் இவர் கிளப்பி விட்டுருக்கிறாரு, என்னென்ன பொய்யான அவதூறான குற்றச்சாட்டையெல்லாம் சொல்றாரோ அனைத்தையும் வந்து பாருங்க. இல்லாத சிறுமி சிறுமியர் இல்லத்துக்கு நாங்கள் கணக்கு காட்டியிருக்கிறோமா வந்து பாருங்க, அது உங்களுக்கு தெளிவாக தெரியும். இது பொதுக்குழுலையும் வாசிக்கப்பட்ட கணக்கு தான் என்று தெளிவா மக்கள் மத்தியில நம்ம ஜமாத்து கிளை நிர்வாகிகள் மாவட்ட நிர்வாகிகளுக்கு மத்தியில் நீங்க வந்து பாருங்கன்னு சொல்லி அதுல வந்து ஒரு சிலர் வந்து பார்த்துட்டு என்ன தெளிவா இருக்குதுன்னு போன ஒண்ணுதான் இது. நம்ம தெளிவாக மக்களுக்கு மத்தியில் அறிவிப்பு கொடுக்கப்பட்ட ஒண்ணு. இப்போ காசு பணம் இவர்கிட்ட இருந்து தான் இவர்கிட்ட தான் பொருளாதாரம் இருக்குன்னா, இவர் இருபது கோடி ரூபாய்க்கு மேல நாங்க மோசடி பண்ணோம்னா நீ எத்தனை கோடி ரூபாய் கொடுத்துட்டு போனீங்க? உங்ககிட்ட எத்தனை கோடி ரூபாய் இருந்துச்சு? அவரே சொல்றாரு ஆறு கோடி ரூபா, ஆறு கோடி ரூபா தான் நம்ம ஜமாத்து பணம் ஆறு கோடி ரூபா. அந்த ஆறு கோடி ரூபாயை நம்ம என்ன செஞ்சுட்டோம், ஒப்படைச்சிட்டோம்னாரு. மொத்த ஜமாத்துடைய பணம் ஆறு கோடி சில்லற, அதை நான் ஒப்படைச்சிட்டேன்னு சொல்றாருன்னா இதுல இருபது கிட்டத்தட்ட இருபது கோடி ரூபாய்க்கு மேல எப்படி மோசடி பண்ண முடியும் சொல்லுங்க? ஜமாத்துடைய மொத்த பொருளாதாரமும் ஆறு கோடி சில்லறை இருக்கு, அதை நான் அப்படியே ஒப்படைச்சிட்டேங்கிறார். அவர்கிட்ட தான் பொருளாதாரம் இருந்துச்சு. ஜமாத்திலிருந்து நடவடிக்கை எடுக்கப்பட்ட பிறகு அவர்கிட்ட இருந்து அந்த பொருளாதாரத்தை வாங்கணும். நல்லவேளை அந்த காலத்திலேயே வாங்கணும். இப்ப இந்த மூல குழம்புன காலத்துல நிறைய மார்க்கத்தை தனக்கு தோதாக வளைச்சி குர்ஆன் வசனங்களை ஒடிச்சு இஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி பத்வா கொடுக்குற இந்த காலகட்டமா இருந்துச்சுன்னு வைங்க, ஆறு கோடி ரூபாய் ஒரு பைசா வாங்கியிருக்க முடியாது. அதுக்கு ஒரு ஏதாவது டிசைன் டிசைனா பத்வா வந்துடும். பல்வேறு விதமான பத்வாக்களை சொல்லி அந்த ஆறு கோடியை அபேஸ் பண்ணக்கூடிய ஒரு நபராகத்தான் அவர் இருந்திருப்பாரே ஒழிய நேர்மையாளர் அவர் கிடையாது. மார்க்கம் சொல்லக்கூடிய தகுதி கொஞ்சமும் அவருக்கு இல்லை. அதெல்லாம் பின்னால் நம்ம சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். இதை நம்ம என்ன பார்க்கணும்?
இப்ப ஆறு கோடி ரூபாய் தான் ஜமாத்து தொகை, அதை நான் கொடுத்துட்டேன்னு சொல்லும் போது எப்படி இருபது கோடி ரூபாய்க்கு மேல மோசடி பண்ண இயலும்? மொத்தம் நீங்க தர்றதே ஆறு கோடினா அதுல எப்படி இருபது கோடி ரூபாய்க்கு நம்ம பங்கு வைக்க முடியும்?
சும்மா சொல்லலாம் தானே.
இஷ்டத்துக்கு சொல்றது தானே. சொல்றதுக்கு போது எந்த தொகையும் சொல்லிக்கலாம். கிட்டத்தட்டங்கும் போது கிட்டத்தட்ட ஐம்பது, நீங்க கூட சொல்லலாம், கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடிக்கலாம். உங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு தொகையை சொல்ல இயலும். அப்ப இது முழுக்க முழுக்க எதுக்காக இது வருதுன்னு சொன்னா நம்ம அந்த சகோதரியும் குறை சொல்ல இயலாது. அவர் அப்படி பயிற்றுவிக்கப்பட்டிருக்க, அவருக்கு அப்படித்தான் சொல்லப்பட்டிருக்கிறதுனால அவர் அதைத்தான் நம்பக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறார். சிறுமியர் இல்லம் இல்லாத சிறுமியர் இல்லத்துக்கு நீங்க கடன் காட்டிட்டீங்கிறார். அப்படி ஒண்ணு கரை நிலை நடக்கவே இல்லை. எவ்வளவு காலம் இயங்குச்சோ எவ்வளவு காலம் இயங்குச்சோ அதை நம்ம வந்து ஒவ்வொரு நம்ம வருஷத்துக்கு மூணு பொதுக்குழு நடத்துவோம். ஆண்டு பொதுக்குழு முதல் தேர்தல் பொதுக்குழு நடத்தா, அதுக்கப்புறம் ரெண்டு ஆண்டு பொதுக்குழு நடக்கும். ஒவ்வொரு வருட பொதுக்குழுலையும் கணக்கு வழக்க தொடர்ச்சியாக சொல்லி கொண்டிருப்பாங்க. ஒவ்வொரு வருஷமும் ஸ்டார்டிங் பேலன்ஸ் இவ்வளவு, இவ்வளவு செலவாக இருக்குது, இவ்வளவு வந்து நம்ம கிட்ட இப்போ இருப்பு இவ்வளவு இருக்கு என்று ஒவ்வொரு வருஷமும் நமக்கு செலவு செலவினங்களை நாலாயிரம் பேர் கூடியிருக்கிற பொதுக்குழுன்னு நம்ம சொல்லுவோம். அப்படி பல முறை சொல்லப்பட்ட உடனே இவர் இவங்க வந்து என்ன செய்யறாங்க, தங்களுக்கு தோதாக தன்னுடைய தன் மீது சொல்லப்பட்டிருக்கிற பாலியல் குற்றச்சாட்டை திசை திருப்பணுங்கிறதுக்காக வேண்டி காசு பணத்தை திருடிட்டாங்க. சரி, திருநா நம்ம திருநம்ல எப்போ இருபது கோடி ரூபாய் நம்ம எப்போ பங்கு வச்சோம்? இவரை நடவடிக்கை எடுத்து ஒதுக்கி நடவடிக்கை எடுத்து நீக்கியாச்சு. மூணு மாச காலம் அமைதியா இருக்கிறார். நடவடிக்கை எடுக்கப்பட்டு மூன்று மாத காலம் அமைதியாகவே உட்கார்ந்துருக்கிறார். அதற்கு பிறகு பொதுக்குழு நாங்கள் பொதுக்குழு நடத்தியதற்கு பிறகுதான் இந்த கம்ப்ளைண்ட் இந்த குற்றச்சாட்டுலாம் வருது. முதல் தன் தன் மீது சொல்லப்பட்ட குற்றச்சாட்டையே அவர் வந்து மறுக்கல. அந்த மூன்று மாத காலம் ஒன்றுமே செய்யலை. ஒரு உண்மையிலேயே தான் பாலியல் குற்றம் செய்யாத நிலையில பாலியல் குற்றம் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டு அவன் மக்கள் மத்தியிலேயே அதை அம்பலப்படுத்தி நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்த ஒரு நிலையில உள்ள ஒரு நபர் அது பொய்யா இருந்திருக்குமே ஆனால் அப்பவே குதிச்சிருக்க மாட்டான். ஒரு ஆம்பளை, ஒரு ரோசமுள்ள மானமுள்ள ஒரு நபராக இருந்தால் அப்பவே அவனுக்கு ஒரு ஒரு என்ன இல்லாத ஒன்று இவ்வளோ அபாண்டமான ஒன்று நம்ம மேலே சொல்றாங்களே, இது சரியில்லையே, நம்ம இது உடனடியாக மக்கள் மத்தியில் சொல்லி ஆகணும், என் மேலே வந்து எனக்கு எதிராக சதி செய்கிறாங்க, என் மேலே இல்லாத அவதூறுகளை எல்லாம் சொல்றாங்க அப்படின்னு உடனே சொல்லியிருக்கணுமா இல்லையா? பொய்யா இருந்திருந்தா அது பொய் இல்லை, உண்மையா இருந்த காரணத்தினாலதான் மூணு மாச காலம் வாய் திறக்கல, வாயே திறக்கல. மூணு மாச காலம் போனே எடுக்கல, எந்த போனையும் எடுக்கிறது கிடையாது. ஏன்? ஒன்றும் செய்யுது, மக்களை எதிர்கொள்ள முடியாது. தனக்கு உரிய ஆட்கள் வந்து ஒழுங்கா அமையல, தான் என்ன சொன்னாலும் நம்புறதுக்குரிய ஆட்கள் வந்து அமையல. மூன்று மாத காலம் அமைதியா இருந்துட்டு அதுக்கப்புறம் சொல்றாரு பொருளாதாரத்தை மோசடி பண்ணிட்டீங்க.
இப்ப நம்ம என்ன இப்ப, இப்ப கேள்வி வருமா இல்லையா? எப்ப கண்டுபிடிச்சிய? அதுக்கு முன்னால வரையிலும் நீ தானப்பா தலைவர். மூன்று மாசத்துக்கு முன்னால் வரையிலையும் தலைவர் நீ தான், நீ தான் பொருளாதாரத்தை கையாண்டுட்டு இருந்த, செலவு பண்ணிக்கிட்டு இருந்த. மூணு மாசத்துல இருபது கோடி எப்படி சொல்ல? அது வரையிலும் பணமும் வாங்கிட்டே இருக்குது, தொகை வாங்கிட்டே இருக்கு. நீ நடவடிக்கை எடுக்கப்பட்டு சட்டியா தூக்கி வீசப்பட்டதற்கு பிறகுதான் நீ பணத்தை தந்துட்டு போற. அப்ப தர்றது ஆறு கோடி நீயே சொல்லிட்ட, ஆறு கோடி சில்லற நான் கொடுத்துட்டேங்கிற. அப்ப எப்படி இருபது கோடி ரூபாய்க்கு வந்து மோசடி பண்ண முடியும், கையாடல் பண்ண முடியும்? இது தெல்ல தெளிவா வந்து ஒரு அவதூறுங்கிறது விளங்கலையா? இன்னொன்று கூடுதலா இதுல உள்ள அம்சம்.
அந்த பொதுக்குழுவில் வந்து கலீல் ரசூல் வந்து வாட்சி காட்டுவார். அது பிஜே பங்கேற்ற பொதுக்குழு.
ஆ.
அதில் வந்து இவ்வளோ தான் நாங்கள் வந்து இருக்குன்னு இருப்பு தொகையை வாசிப்பார்.
ம், ம், ம்.
ஜமாத்துடைய இருப்பு தொகை ஆறு கோடி சில்லறை தான் அப்படிங்கிறத கலீல் ரசூல் வந்து வாட்சி காட்டுவார் அந்த பொதுக்குழுவில்.
ம். ம், ம், ம்.
பிஜே வந்து இருந்த பொதுக்குழுவில் அதுக்கு அடுத்த பொதுக்குழு நடவடிக்கை எடுத்துட்டோம். அப்போ நம்ம கிட்ட எவ்வளோ தொகை ஒப்படைக்கப்பட்டது அப்படிங்கிறதுக்கு வீடியோ ஆதாரத்தோட வந்து அது இருக்கு.
ம், ம். இருக்கு. அதாவது அவர் லாஸ்டா இருக்கிற அவர் தேர்வு செய்யப்பட்டார்ல இருபத்தெட்டு நிமிட ஆடியோ வந்து ஒரு, ஒரு, ஒரு ம-, மானக்கேடான ஒண்ணு, அதை பத்தி பேசுறதுக்கே நமக்கே வெட்கமா இருக்குது.
கேமரா போட்டு காட்டலாம்.
அது பரவிக்கிட்டு இருந்த நிலையில அது நான் இல்லைன்னு சொல்லி அதுக்கு ஆதாரங்கள் எதுவுமே இல்லாத நிலையில மாநில அப்பந்தான் அதுக்கு பிறகுதான் என்ன வர்றாரு, பொதுக்குழு உட்கார்ந்து நடக்குது. அவர் மாநில தலைவராக பொறுப்பேற்கக்கூடிய பொ-, பொதுக்குழு அது. அல்தாஃபி மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டதுக்கு பிறகு பிஜே மாநில தலைவராக பொறுப்பெடுக்கக்கூடிய அந்த பொதுக்குழுல கணக்குகள் வாசிக்கப்படுகிறது. அப்போதும் இவர் சொல்லக்கூடிய அந்த இல்லத்தினுடைய கணக்கெல்லாம் சேர்ந்து தான் வருது. அப்போதும் இவர் சொல்லக்கூடிய மற்ற மற்ற முதியோர் இல்லங்கள் எல்லா கணக்கும் சேர்த்து வாசிக்கப்படுகிறது. யாரு? பிஜே வந்து தலைவராக தேர்வு செய்யப்படக்கூடிய அந்த பொதுக்குழு. அப்ப கலீல் ரசூல் வந்து ப-, பொருளாதாரத்தினுடைய இருப்பை வாசிக்கும் போது இந்த ஆறு கோடி சில்லறை அளவுக்கு உண்டான தொகை தான் ஒட்டுமொத்த இருப்பாக வாசிக்கப்படுகிறது, எல்லாமும் சேர்த்து. அப்படி இருக்கும்போது உங்க மேல நடவடிக்கை எடுத்து இந்த மூன்று மாத காலத்துக்குள்ள இருபது கோடியா சொத்து அதிகரிக்கிறதா? எப்படி அதிகரிக்கும்? இது ஒரு பச்சை பொய்ங்கிறது விளங்கலையா? சரி, இப்படி இருந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சுல, இதுல யார் யாரெல்லாம் இருந்தாங்க? இவர் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டின்படி நீங்க வந்து திருடிட்டீங்க அப்படிங்கிறார்ல. பிஜேவி நடவடிக்கையை எடுக்கும்போது அவருடைய சம்பந்தி சிராஜ் காக்காவும் இருந்தார். அவருடைய சம்பந்தி சிராஜ் காக்கா அவர்கள் உயர்நிலை குழுவில் ஒருவராக அங்கம் வகிக்கிறார். அப்போதுதான் நம்ம பிஜே மேல நடவடிக்கை எடுக்கிறோம். ஏன்னா நீங்க நடவடிக்கை எடுத்து நாங்க போடுற அந்த கடிதத்துல பாத்தீங்கன்னாலே சிராஜ் காக்கா கையெழுத்து இருக்கும். பிஜேபி நடவடிக்கை எடுக்கிறோம், ஒரு கடிதம் போடுறோம், உயர்நிலை குழுவில் கூ-, கூடி பேசி என்னை இப்படி பண்ணிவிட்டாரு, எவ்வளவு நம்பணும், எவ்வளவு துரோகம் பண்ணிட்டார், நமக்கு மட்டுமா துரோகம் பண்ணாரு, ஒவ்வொரு உறுப்பினருக்கும் துரோகம் பண்ணிட்டாரு, இந்த ஜமாத்துல உள்ள ஒவ்வொரு கொள்கை சகோதரிக்கும் மிகப்பெரிய இழுக்கை ஏற்படுத்தி விட்டாரு, இந்த கொள்கை பிரச்சாரத்துக்கே ஒரு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தி விட்டாருன்னு சொல்லி அழுது புலம்பி, அஹ், ஆனால் நடவடிக்கை என்பது நீதமா இருக்கணும், அனைவருக்கும் ஒரே நீதி, ஒரே அடிப்படையில தான் நடவடிக்கைன்னு சொல்லி நடவடிக்கை எடுக்கும். அதுல கையெழுத்து போடுறோம். அந்த லெட்டர், நம்ம ஜமாத்தினுடைய லெட்டர் பேர்ல, அஹ், வந்து நடவடிக்கை எடுக்கப்படுகிறார்னு சொல்லி கையெழுத்து போடுறோம். அதுல யாரும் கையெழுத்து போடுகிறா? பிஜேவுடைய சம்பந்தி சிராஜ் காக்காவும் கையெழுத்து போடுறாரு.
சிராஜ் காக்காவும் உயர் அந்த கையெழுத்து போட்டாருங்கிற விஷயத்தை எதுக்கு சொல்றோம்னா, அவரும் உயர்நிலை கூடாது. இதுக்கு தான் நம்ம இடம் பிடிச்சி கொடுத்த வாழும். என்ன உச்சி பிடிச்சி உழுக்குற மாதிரி பிடிச்சி கேட்கறாங்க மாணவன், என்னால இப்ப பதில் சொல்ல முடியல. அடுத்த அல்தாவிக்கு மட்டும் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அல்தாவிக்கு நீங்க சம்மத்தியா ஓட்டத்துக்கு கேட்கணும். எல்லாரும் எல்லா நிர்வாகிட்டுமே கேட்டாங்க. உன் உச்சியை பிடிச்சி குடுக்குற அளவுக்கு கேட்கறதா இருந்தா யாரா இருந்தா கேட்கணும், உங்க சம்பந்தியா இருந்தா தான் உங்ககிட்ட கேட்கணும். அப்ப நம்ம கிட்டையும் அதை சொல்லி சித்திக்கு நம்ம ஜமாத்தினுடைய தொழில்நுட்ப நிபுணராக கம்ப்யூட்டர் ரிப்பேர் பண்ணக்கூடிய சித்திக் பாயிட்ட சொல்லியிருக்கிறாரு, ஆசிட்ட ஊத்தி மூஞ்சில அப்படி கோவம் வருதுன்னாரு. அப்படிலாம் இரு அப்ப இவரும் பங்கெடுத்திருக்கிறாரு வழங்குது அவங்களுக்கு. சித்தி இவர் சிராஜ் காக்காவும் இருந்தார், பிஜேவுடைய சம்மந்தி சிராஜ் காக்காவும் இருந்த நிலையில இவர் இந்த குற்றச்சாட்டை சொல்றாருன்னா நம்ம சிராஜ் காக்காவும் எவ்வளவு பங்கு, சிராஜ் காக்கா எவ்வளவு மோசடி பண்ணாரு, அவர் மூலமா உங்க குடும்பத்துக்கு எவ்வளவு வந்துச்சு, அதையும் சொல்லணும்ல. பொய் எதையாவது ஒன்று சொல்லணும் என்பதற்காக வேண்டி சொல்லப்படக்கூடிய ஒண்ணுதான் இது. இது முழுக்க முழுக்க அவதூறான குற்றச்சாட்டு. அவர் சொல்லக்கூடிய அனைத்துக்கும் பொதுக்குழுல நம்ம கணக்கு காட்டியிருக்கிறோம், கிளை நிர்வாகிகள் காட்டியிருக்கிறோம், மாவட்ட மக்களுக்கு காட்டியிருக்கிறோம். எல்லாருக்கும் தெரிந்த ஒன்றை தான் இல்லாம பொய்யா அவதூறா சொல்றாருங்கிறது தான் இதுக்குரிய பதில்.
மதுரையில் எங்க இருக்குன்னு
இதுல அவர் கேட்ட கேள்வியிலே டீவியேட் ஆயிடுச்சு டாபிக். என்ன கேள்வி முடியல, அதுக்கு பதில்
கே இல்ல, கடைசி வரைக்கும் நான் கேட்ட கேள்வி நீங்க பதில் சொல்லல. சிறுவர் இல்லம் எங்கன்னு தான் நான் கேட்டேன். நீங்க இவ்வளோ வரலாறு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, இந்த வரலாறு நாங்களும் மூணு வருஷமா கேட்டு கேட்டு புளிச்சு போச்சு.
சரி,
சிறுவர் இல்லம் எங்க மதுரையில இந்த இடம் இன்ன இடத்துல இருக்குது அப்படின்னு சொன்னா நீங்க சொல்றீங்க பொதுக்குழுல இருக்குன்னு.
ஆ இல்ல இல்ல அதாவது இது வந்து
இல்ல இல்ல ஒரு ஒரு ஒரு
இல்ல இல்ல
கொஞ்சம்
நிமிஷம் ஒரு
பொதுக்குழுல நீங்க வாசிச்சு நீங்க சொல்லியிருக்கிறீங்க, பொதுக்குழுல நீங்க வாசிச்சிருக்கிறீங்க, அதை வச்சுதான் நான்
ஒவ்வொரு அவர் கேட்கட்டும், அவர்
ஏய் அவர் ஏய்
உங்க கேள்வி.
இல்ல இல்ல ஜி ஜி
அவர் கேள்வி அது, நீங்க ஏன் கேட்குறீங்க? அவர் கேள்வி கேட்கட்டும், அவர் கேள்வி கேட்கட்டும், நீங்க இருங்க, நீங்க இருங்க, அவர் கேட்கட்டும்,
இல்ல கேட்கல. பதில் அவர் தான் இல்லைங்க.
ஜி சாப்பிடு
அப்துல் ரஹீம் வந்து பேசுறாருல்ல, ஒரு வார்த்தை.
அவர் இருக்கட்டும், இருங்க, அவர் கேட்கட்டும், நீங்க ஏன் கேட்குறீங்க?
ஜி பிரச்சனை இல்லை.
இல்ல, உங்களுடைய பொதுக்குழுல வாசிக்கப்பட்ட அந்த விஷயத்தை பத்தி தான் நான் கேட்டேனே தவிர வேற பிஜே சம்பந்தப்பட்ட வரலாறை நான் கேட்கவே இல்லை.
அவர் கேட்கட்டும்.
சரி,
நீங்க எல்லா இடத்துலயுமே அந்த வரலாறை தான் பேசுறீங்க.
ஆ
நான் கேட்டது சிறு மதுரையில சிறுமியர் இல்லம் எங்க, இதுதான் கேள்வி.
சரி
பின்ன இருமேனியில அது ஆறு மாதம் நடத்தப்பட்ட ஒரு விஷயத்துக்கு பல லட்சம் ரூபாய் நீங்க கணக்கு காட்டுனீங்க. அது என்ன நீங்க குறிப்பிட்ட கேட்டீங்கன்னு சொன்னா நாளைக்கு நான் அது சம்பந்தமாக நீங்க பொதுக்குழுல வாசிச்ச அந்த ஆதார அந்த ஆடியோ ஆதாரத்தை எடுத்து உங்களுக்கு நான் மனுவாவே தரேன். அப்படி நான் தந்தா நீங்க விவாதத்துக்கு தயாரா என்னோடு? இதுதான் கேள்வி, வேற ஒண்ணு இல்லை.
சரி சரி சரி.
நீங்க வாசிச்சு வச்சுதான் நான் தரேன்.
அதாவது அவர் சொன்ன விஷயத்துக்கு தான் நம்ம பதில் சொல்லியிருக்கோம். இந்த குற்றச்சாட்டுங்கிறது அவர் சொன்ன குற்றச்சாட்டு அல்ல, பிஜே சொன்ன குற்றச்சாட்டு. ஒரு குற்றச்சாட்டை சொல்றாருன்னா அவருடைய நோக்கம் என்ன, எந்த பின்னணியில சொல்றாருங்கிறதையும் சேர்த்து தெளிவுபடுத்துவதும் பதிலில் உள்ள அம்சத்துல உள்ளதுதான். நீங்க எப்படினாலும் கேள்வி கேட்கலாம்ங்கிறத நான் உங்களுக்கு உரிமை வழங்கியிருக்கிற மாதிரி, ஆ நீங்க எப்படினாலும் கேள்வி கேட்கலாங்கிற உரிமையை
இல்ல கரெக்ட் கரெக்ட் பதில் இல்ல, எல்லாம் பதில் சொல்லிட்டு கடைசியில நீங்க எங்க இருக்கேன்னு சொல்றேன்னு இல்ல.
கேளுங்க பேசாம. கேளுங்க
பதில் சொல்ல விடுங்க.
ஆமா, கிட்டத்தட்ட இருபத்தெட்டு கோடிலாம் சொன்னார்ல, அதுக்கு தான் நம்ம அவர்கிட்ட கேட்டோம். நம்ம இல்லாத ஒன்றை பொய்யை அவதூறா சொல்லிடக்கூடாது, அவர் மேல நம்ம பொய் சொல்லிடக்கூடாதுல்ல. அவருக்கு அந்த நம்பிக்கை இருக்கா எண்ணம் இருக்காங்கிறத அவர்கிட்ட கேட்டுட்டு சொல்லணுங்கிறது தான். நீங்க வந்து மோசடி பண்றதா நீங்க சொல்றீங்களா, எவ்வளவு அந்த தொகையை சேர்த்து சொல்லுங்கலாம் அவர்கிட்ட கேட்டோம். அப்பதான் அவர் இருபத்தெட்டு கோடி இருபத்தெட்டு கோடிக்கு நெருக்கமா வந்து நீங்க மோசடி பண்ணியிருக்கீங்கன்னாரு. அப்படி சொல்லிவிட்டு அப்ப அப்ப இருபத்தெட்டு கோடி அளவுக்கு மோசடி பண்ணியிருக்கீங்கிற ஒன்னையும் சேர்த்து சொல்லிய ஒண்ணுக்கு நம்ம பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோமா இல்லையா? அதுக்கும் சேர்த்தா நம்ம பதில் சொல்லணும். அப்ப இந்த குற்றச்சாட்டை சொன்னவர் யார்? நீங்களா கண்டுபிடிச்சி? நீங்க கண்டுபிடிக்கல, பிஜே தான் சொல்றாரு. பிஜே எந்த அடிப்படையில சொல்றாரு? அவர் இந்த ஜமாத்துல இருந்த காலத்துல சொன்னாரா? இறுதி மூணு மாசத்துக்கு முன்னால வரையிலே இந்த ஜமாத்துல அவர் இருந்தாரு, நிர்வாகத்துல இருந்தாரு, தலைவரா இருந்தாரு. அவர் பொதுக்குழு வாசிக்கின்ற பொழுதும் இந்த நீங்க சொல்லக்கூடிய கணக்கு வழக்குகள் எல்லாமே அவர் த தலைவராக தேர்வு செய்யப்படுற பொதுக்குழுலையும் வாசிக்கப்பட்ட ஒண்ணுதானே. அப்படியான ஒன்றை வந்து திடீர்னு மூணு மாசத்துக்கு பிறகு நம்ம நடவடிக்கை எடுத்து விட்டோம் என்கிற ஒரு காழ்ப்புணர்ச்சியில நீங்க அப்படி செய்றீங்க, நீங்க திருடிட்டீங்க, நீங்க மோசடி பண்ணிட்டீங்க, இல்லாத ஒன்றை கணக்காடிட்டீங்கன்னு சொல்றீங்க. இது பொய், இது அபாண்டம், இல்லாத சொல்றீங்கிறது தானே இதுக்குரிய பதிலா இருக்கும். அந்த பதிலை தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோமே ஒழிய சம்பந்தம் இல்லாத பதிலை நம்ம சொல்லலை. இது ஒண்ணு. ரெண்டாவது, அவர் வந்து அந்த இல்லம் எங்க இருக்குன்னு கேட்கிறாரு. இல்லம் எங்க இருக்குங்கிறது உங்களுக்கு தனிக்கா, நீங்க மோசடிங்கிறது தான் அதுல உள்ள கேள்வி, அதுக்கு தான் நம்ம பதில் சொல்லிக்கிட்டு இருக்கோம். சிறுவர் இல்லம் எங்க இருக்கு, முதியோர் இல்லம் எங்க இருக்குன்னா நீங்க தலைமைக்கு தபால் போடுங்க. நம்ம ஜமாத்தினுடைய சிறுவர் இல்லங்கள் எங்க இருக்கு, முதியோர் இல்லங்கள்லாம் எங்க இருக்கு, அதெல்லாம் சொன்னீங்கன்னா எங்க எங்கெங்க எந்தெந்த இடத்துல எங்க எங்களுடைய இல்லங்கள் இயங்குது எல்லாத்தையும் உங்களுக்கு நம்ம பதிலாக சொல்லிக்கணும். அதுதான் அதுக்குரிய பதிலே ஒழிய நீங்க வந்து நம்ம கேட்காத ஒரு கேள்விக்கு நம்ம பதில் சொல்லிட்டோங்கிறது இல்லை.
அண்ணா, மாநில செயலாளராக இருக்கக்கூடிய உங்களுக்கு அப்ப தெரியலங்கிறீங்க.
ஒண்ணு. ரெண்டாவது ரெண்டாவது என்ன சொல்றாருன்னா ரெண்டாவது என்ன சொல்றாருன்னா நான் வந்து அது தொடர்பாக உள்ள விஷயங்களை எல்லாம் உங்களுக்கு நான் சொல்றேன், நீங்க வந்து விவாதத்துக்கு வரீங்களா, என்னோட விவாதத்துக்கு வரீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. உங்களை எவ்வளோ பேர் விவாதத்துக்கு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க, அதுக்கு நீங்க பதில் சொல்லலை. உங்களை ஒவ்வொருத்தனும் இந்த பிஜே குரூப்பை, இந்த பாலியல் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கப்பட்ட அந்த குரூப்பை ஒவ்வொருத்தவங்களும் விவாதத்துக்கு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. யார் யாரெல்லாம் கூப்பிட்டாங்கன்னு ஒரு பெரிய பட்டியலே இருக்குது. அந்த பெரும் பட்டியலை இப்போ வாசிக்கணும்னு சொன்னால் அதுக்கு ஒரு நேரம் எடுக்கும். அவ்வளவு நபர்கள் உங்களை விவாதிக்க அழைத்தும் நீங்க விவாதிக்க போகாம ஓடிக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த நிலையில இவர் என்ன செய்வார்? நான் உங்களுக்கு அந்த சிறுமியர் இல்லத்து சம்பந்தமா நான் உங்களுக்கு நான் சொல்றேன், நீங்க விவாதத்துக்கு வரீங்களா கேட்கிறாரு. ஜமாத்துடைய நிலைப்பாடு விவாதத்துக்கு உரிய ஒரு அந்த அந்த விவாதத்துக்குரிய நிலைப்பாடாக இருக்குமே, ஆனால் அதை நம்ம ஏற்போம். ஆனால் ஜமாத்தை பொறுத்தவரையிலையும் தெளிவாக ஒரு நிலைப்பாடு நம்ம வச்சிருக்கோம். என்ன நிலைப்பாடு? பாலியல் ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்பட்ட நபர் யாராக இருந்தாலும் அவர்களை ஆதரித்து செல்லக்கூடியவர்கள் அவங்களோட ஜமாத்துல எந்த ஒன்றையும் விவாதம் கிடையாதுங்கிறத நம்ம வச்சிருக்கோம். அது அது நம்ம இவ்வளவு காலமா சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒன்று, பிஜேவும் சொன்ன ஒன்று. இப்ப இந்த பிஜே வந்து ஜமாத்துல நிர்வாகியா இருக்கும்போது நீங்க விவாதத்துக்கு அழைச்சிருந்தாலும் இதுதான் பிஜேவுடைய பதிலா இருக்கும். ஏன் பிஜே ஜமாத்துல இருக்கும்போது அவரால் பாலியல் ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்பட்ட அவரால் பாலியல் ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்பட்ட எத்தனையோ பல நபர்கள் விவாதத்துக்கு அழைத்த போதும் உங்களுக்குலாம் நாங்கள் பதில் சொல்ல முடியாது, நீ பாலியல் ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்பட்ட ஆளு, உனக்கு உனக்குள் ஏற்பட்டிருக்கிற இந்த கேவலத்தை மறைக்க மறைச்சி சமூக மக்கள் மத்தியில் ஒரு அந்தஸ்து ஏற்படணுங்கிறதுக்காக நீ வந்து எங்களை விவாதத்துக்கு கூப்பிடுற, திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக வேண்டி விவாதத்துக்கு கூப்பிடுறேன். உங்களோட உட்கார்ந்து நாங்கள் விவாதம் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னு சொன்னா உங்களுக்கு பெரிய ஒரு அந்தஸ்து கிடைக்கும், அதுதான் உங்களுடைய நோக்கமாகவும் இருக்கிறது. அதனால உங்களோட எல்லாம் விவாதம் பண்றதுக்கு கிடையாது என்று பிஜே இருக்கின்ற பொழுதே இந்த ஜமாத்தில் இந்த நிலைப்பாடு எடுக்கப்பட்டு அதைத்தான் நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த வேலு இப்ராஹிம் இருக்கிறார்ல, இப்ப பிஜேபியில் இருக்கிறார், அவரு வந்து நான் வந்து விவாதத்துக்கு வாங்கி கூப்பிட்டுக்கிட்டு இருந்தார். அதே மாதிரி வந்து அப்துல்லான்னு சொல்லி ஒருத்தர், அவரு என்ன செஞ்சாரு, பிஜேபி விவாதத்துக்கு கூப்பிட்டு இருந்தார். இப்படி பல நபர்கள் இந்த ஜமாத்தை ஜமாத்தில் உள்ள பிஜேவோட விவாதிக்கணும் விவாதிக்கணும்னு கூப்பிட்ட போதெல்லாம் அதுக்கு பிஜே சொன்ன பதில் என்னதுதான், பாலியல் ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்பட்ட கும்பல் அவங்கள ஆதரித்து செயல்படுறவங்களுக்கெல்லாம் நாங்கள் விவாதம் இல்லைங்கிறது தான் பதிலாக சொல்லியிருக்கிறோம். அதனால நீங்கள் சொல்கிறத சொல்லிக்கங்க, நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க, அதுக்கு ஆன்சர் பண்ணிட்டோம், நீங்கள் நீங்கள் மக்கள் விளங்கிக்குவாங்க. உங்கள் நோக்கம் அதை மக்களுக்கு தெளிவுபட உங்களுக்கு தெளிவுபடுத்தணுங்கிறது நோக்கம் இல்லை. நீங்கள் ஒரு முடிவில் இருக்கக்கூடிய நபர்கள், மக்களுக்கு இது சார்ந்து செய்தி போகணுங்கிறது தான் உங்களுடைய நோக்கம். மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. இதுதான் இதில் உள்ள அம்சம்.
நீங்க சொல்லுங்க, டோக்கன் ரிட்டர்ன் சொல்லுங்க.
டோக்கன் ரவுண்ட்.